டேய் என்னடா மாதத்துக்கு அஞ்சு தடவை எடுக்கிறதுக்கே இவ்வளோ வளர்றீங்க? அடுத்த வருஷம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு புது ஸ்கீம் ஒன்று இருக்குது. வருஷத்துக்கு அஞ்சு முறைக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஐம்பது ரூபா பிடிப்போம் ஒரு டிரான்சாக்ஷனுக்கு அப்படின்னு கொண்டு வந்தால் என்னடா பண்ணுவீங்க? இல்லை என்ன பண்ண என்ன பண்ண முடியும் நம்மளால் சொல்லுங்க பார்ப்போம். இந்த டிஜிட்டல் இந்தியா நம்மளை டெவலப் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாங்க. நம்மளை டெவலப் பண்ணுறதுக்காக இவங்க டிஜிட்டல் இந்தியா கொண்டு வரல சார். நம்மக்கிட்ட இருக்கிறத எப்படி இருந்த இடத்துலேருந்து அவங்க இருந்த இடத்துலேருந்து அவங்க பாக்கெட்டுக்கு கொண்டு போகிற டெக்னாலஜிக்காகத்தான் டிஜிட்டல் இந்தியாவே கண்டுபிடிச்சாங்க. எல்லாரையும் கூவி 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 சொன்னாங்களே, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு, பேங்க்கில் அக்கௌண்ட் இருந்தால் தான் கவர்மெண்ட்டோட அந்த ஸ்கீம் எல்லாம் அந்த பெனிஃபிட் எல்லாம் உனக்கு கிடைக்கும், அக்கௌண்ட் இல்லைன்னா நீ ஏமாந்து போயிடுவடா அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வச்சாங்க. அது பெரிய சாதனையாகவும் கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த அக்கௌண்ட்டை வச்சு ஓப்பன் பண்ணலைன்னா ஏமாந்துருவேன்னாங்க. இல்லை, ஓப்பன் பண்ணதால தான் சார் நம்ம இப்போ ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த ஏடிஎம், இந்த ஏடிஎம்மோட சார்ஜஸ் இப்போ மே ஒன்றுலேருந்து அப்ளை ஆகுது. ஏப்ரல் வரைக்கும் ஏதோ ஃப்ரீயாக, இது வரைக்கும் ஏதோ ஃப்ரீயாக கொடுத்த மாதிரி இனிமேல் வந்து எல்லாமே சார்ஜஸ் அப்படின்ற மாதிரியே நம்மள்ட்ட சொல்கிறாங்க. இது வரைக்கும் அந்த சார்ஜஸ் இதுக்கு முன்னாடியும் இருந்துக்கிட்டு இருந்தது. இவ்வளவு சார்ஜஸ் தான். இப்போ இருபத்தி மூணு ரூபான்றாங்க, எனக்கெல்லாம் இருபத்தி ரெண்டு ரூபா எடுத்திருக்காங்க சார்ஜஸ், அதிகபட்சம் எடுத்திருக்காங்க. இப்போ இதில் அல்டிமேட் என்னென்னா, இந்த பேங்க்கில் போயிட்டு ஏடிஎம்மில் போயிட்டு காசு எடுக்கிறது தான் இவங்களோட கணக்கு. அந்த மாதிரி மூணு முறை அதையும் பார்த்துங்க, அஞ்சு முறை அஞ்சு முறைன்றாங்க. அஞ்சு முறைன்றது அர்பனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், மெட்ரோவில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்போ மெட்ராஸில் எவனாச்சும் இருக்கேன்னு வையேன், நீ மூணு முறைக்கு மேலே ஏடிஎம்மை யூஸ் பண்ண முடியாது. மூணு முறைக்கு மேலே ஏடிஎம் யூஸ் பண்ண முடியாது. அஞ்சு முறைக்கு மேலே, அதாவது ஒட்டு மொத்தமாக அஞ்சு முறைக்கு மேலே ஏடிஎம்மை உன்னால் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு மேலே நீ யூஸ் பண்ணுற அந்த சார்ஜஸ் அதர் பேங்க். இதே நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னா அஞ்சு முறை உங்களோட சொந்த பேங்கையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெளியில் ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அர்பனில் இருந்தீங்கன்னா. மொத்தத்தில் நீங்கள் ஏன் அவ்வளோ கணக்கு போறீங்க? அஞ்சு முறை, மூணு முறை தான் மெட்ரோவில் இருந்தால் மூணு முறை தான். நாலாவது முறை போனீங்கன்னா அவனுக்கு நீ முறை செஞ்சுட்டு தான் நீ வரணும். நீ எடுக்கிற காசு அங்கே பேங்க்கில் இருக்குமான்றது தெரியாது. ஆனால் இல்லைன்னா அவன் எடுக்கிற காசை அவன் எடுத்துக்கிட்டு தான் பேலன்ஸே உனக்கு தருவான். இப்போ அர்பன்லேயும் அதே மாதிரி தான் அஞ்சு முறைக்கு மேலே. இப்போது இதில் இந்த காசு எடுக்கிறது மட்டும்தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. காசு எடுக்கிறது மட்டும் கிடையாது, எவ்வளவு அக்கௌண்ட் இருக்குது, அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு போயிட்டு டிரான்சாக்ஷன் மட்டும் இல்லை, பில்லு பார்க்குறியல்ல, அதுவும் ஒரு கணக்கில் சேரும். இப்போ வேறு என்னென்ன டிரான்சாக்ஷன் நீ வந்து பின் நம்பர் மாத்திரியா, அதுவும் ஒரு கணக்கில் சேரும்.
பரிவர்த்தனை அந்த ஏடிஎம்மில் போயிட்டு ஏதாச்சும் ஒரு மேட்ரை நீ ஏடிஎம்டேருந்து யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னா இவன் என்னைய தொட்டுட்டான் காசு கொடும்பான். அதுதான் இப்போ இருக்கிறதோட கணக்கு. வெறும் காசு மட்டும் கிடையாது. இதில் ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? ஒருவேளை நீ பணம் எடுக்க அந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ ஏதாச்சும் ஒரு டெக்னிக்கல் எரர் வந்தாலோ, இல்லை பேங்க்கில் பணம் இல்லைன்னாலோ, பேங்க்கில் பணம் அதாவது ஏடிஎம்மில் பணம் இல்லைன்னாலோ உன்னுடைய டிரான்சாக்ஷன் வேலிடாக எடுத்துக்கப்படாது, இன்வேலிடாக மாறிடும். அது ஒன்றே ஒன்று தான் அவங்க செஞ்சுருக்குது. அதுவும் சமயத்தில் இப்போல்லாம் ஏடிஎம்மில் பணம் வந்துருச்சுன்னு டெபிட் ஆகிடும் நம்ம அக்கௌண்ட்லேருந்து, பணம் வராது. அப்படியெல்லாம் கூட சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி டெக்னிக்கல் எரராக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது ஒரு சின்ன விஷயம், எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். எங்களை நாங்கள் என்ன ஏடிஎம் சும்மாவா சர்வீஸ் பண்ணுறோம், எங்களுக்கும் சில காஸ்ட்டு கீஸ்ட்டு எல்லாம் இருக்குது, ரைட்டு. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு ஏடிஎம் வைக்கணும். வைக்க முடியுமா? ஊருக்கு வச்சாலாம் ஒத்து வராது. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு ஏடிஎம் வைக்கணும். அப்படி வச்சுட்டு அதை எங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணிவிட்டு எங்களோட ஒர்க்கை எங்களோட ஒர்க்கை ஈஸியாக்கிறதுக்காகத்தான் பேங்க்கு. பேங்க்கோட ஒர்க்கை ஈஸியாகிறது நாங்கள் கிடையாது, சரியா? ஏன்னா கை காசை போட்டு நீ வந்து எல்லாத்தையும் கட்டி என் சொந்த காசில் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்கிறேன்னா பரவாயில்ல. நீ வாங்குறது, சௌரியமாக இருக்கிறது, செலவழிக்கிறது, கடன் கொடுக்கறது, கடனை வசூலிக்கிறது, ஒட்டுமொத்த காசு எங்கள் காசு, எங்களோடது. என்கிட்டேருந்து பிச்சை எடுத்து தான் நீ ஊருக்குள்ளே பகுமானமாக சுற்றிக்கிட்டு இருக்க. எல்லா பேங்க்குமே அப்படித்தான். எந்த எஸ்பிஐயில் ஆரம்பித்து, கனரா பேங்க்கில் ஆரம்பித்து, ஐசிஐசிஐயில் ஆரம்பித்து, ஐஓபியில் ஆரம்பித்து, ஐபியில் ஆரம்பித்து எல்லா பேங்க்குமே இதுதான் நிலமை, வேறு எதுவும் கிடையாது. அதனால் இவங்க போடுற மந்திரம், இவங்க டெவலப் ஆகிறதுக்கான தந்திரம் வெளியிலேருந்து எல்லாத்தையும் பண்ணி எதை நமக்கு வந்து கொண்டாந்து கொடுக்கறதுக்காக இல்லை, நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் பிடிங்கிறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் எவனும் ஏடிஎம்மில் போயிட்டு எடுக்காதீங்க. ஏடிஎம்மில் போயிட்டு எடுக்கவே எடுக்காதீங்க. டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லையா பேங்க்குக்கு போங்க, இரநூறுவாய்க்கு சலான் ஃபில் பண்ணுங்கள். சலான் ஃப்ரீ தான், சலானுக்கெல்லாம் காசு கிடையாது. இரநூறுவாய்க்கு சலான் ஃபில் பண்ணுங்கள், கேஷியர்கிட்ட கொடுங்க. டெய்லி போயிட்டு இரநூறுவா வாங்கி அவனை சாவடிங்க பேங்க். அப்போ தான் இவங்களுக்கு.